Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி கத்திரிக்காய் கிரேவி பிரியாணிக்கு, புலாவுக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துருக்கேன். இதுலேயே 2 ஆனியன் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆனியன் நல்லா கலர் மாதிரி வந்ததும் தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் மசிய வதங்கணும். அந்த அளவுக்கு ஆயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்துக்கிறேன். கூடவே ஒரு 4 கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காயாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தக்காளி வெங்காயம் இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். ஆயில்லையே க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸுக்கு வேக விடுவோம். இடையில கலந்து விட்டுக்கோங்க. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி இடையில இடையில கலந்து விட்டுக்கணும். க்ளோஸ் பண்ணி வேக விட்டு இப்போ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸுக்கு அப்புறம் நல்லா வெந்துருச்சு. இதில் மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், இது மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளும் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதையும் இப்போ இது கூடவே சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி மிக்சி ஜார்லேயே சேர்த்து கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸுக்கு நல்லா கொதிக்கணும். இப்போது ஓரளவு கொதித்து வந்திருக்கு. எண்ணெய்லாம் லைட்டாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை சேர்த்து கரைச்சி வச்சுக்கிறேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். இப்போது ஒரு 10 மினிட்ஸ் வரைக்கும் இது நல்லா கொதிக்கணும். அந்த வேர்க்கடலையோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். அந்த அளவுக்கு கொதிக்க விடணும். உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 to 10 minutes நல்லா கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஃபுல்லாகவே பிரிஞ்சு வெளியில் வந்துருச்சு. இதான் நமக்கு கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். எவ்வளோ திக்காக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது பிரியாணி, புலாவ் எல்லாத்துக்கும், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.